Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி மல்லி சாதம் எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லி சாதம் செய்கிறதுக்கு நான் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 100 மில்லி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, அரை ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மல்லி இலையை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன கட்டு மல்லி இலையை சுத்தம் பண்ணி நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கலாம். காரத்துக்கு நம்ம வேறு எதுவும் சேர்த்த போகிறதில்ல. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ அரிசி செய்ய போகிறேன். இது கூட பூண்டும் இஞ்சியும் நீங்கள் கூடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது தனியாக அரைச்சி வச்சுருக்கிறனால அதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்ச மல்லி இலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மல்லி இலையோட பச்சை வாசனை போகணும். பச்சை மிளகாய், தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர டைமில் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து பொன்னி அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் புலாவ் மாதிரி வேணும், பிரியாணி டைப்பில் வேணும்னா பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு விசில் வந்து 2 விசில் விட்டுக்கலாம். நல்ல அளவில் 2 விசில் விட்டுட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சோன்னா நல்லா சாதம் உதிரி உதிரியாக வந்துடும்.
வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. குக்கரை மூடி 2 விசில் விட்டுக்கலாம். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். இந்த மல்லி சாதம் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெய்லி ஒரே மாதிரி சாதம் செய்கிறதுக்கு இப்படி செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். இப்போது விசில் அடங்கிருச்சு, எடுத்து பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதை மாற்றி பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். குக்கரோடவே விட்டோம்னா அப்படியே கொத கொதப்பாக தெரியும். அதனால் ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு பாத்திரத்துலேயோ மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.